அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுலயே இருக்கு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப முதல்ல என்னது? நோய் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு, அதுக்கப்புறம் தான் மத்த எல்லாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முன்னோர்கள் அப்படிதானே வாழ்ந்தாங்க. இயற்கையோடு அவங்க வந்து அந்த இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்தாங்க. அதனாலதான் 80, 90, 100ன்னு அவங்களுடைய அந்த ஆயுட்காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு 50 தாண்டறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள், நம்மளுடைய இந்த நாகரிக உலகத்துல நம்மளுடைய உணவு பழக்கம் எல்லாமே மாறிடுச்சு. ஆனா அவங்க வந்து பாரம்பரியமான ஒரு அரிசி வகைகள் பயன்படுத்தினாங்க, சிறுதானியங்கள் பயன்படுத்தினாங்க, இயற்கையான உரங்கள்ல வந்து விளைவிச்ச காய்கறிகள்ல தான் அதை தான் பயன்படுத்தினாங்க. எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுவாங்க. பயர் வகைகள், கீரை, வீட்டுல இருக்க கீரை, இதெல்லாம் தான் கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கு அதை தான் கொடுத்தாங்க. அப்படி கிடைச்ச இம்யூனிட்டி தான் நமக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஆனா இப்ப இருக்க குழந்தைங்க ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு 20 வயசுலயே ஒரு 35 வயசு மாதிரி ஆயிடுறாங்க. அதிகமான உடல் பருமன், அதே மாதிரி உடல் உழைப்பு கிடையாது இப்போதைக்கு. ஆனா அந்த அந்த காலத்துல முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, பெரும்பாலும் விவசாயம் தான் இருக்கும். நல்ல உடற்பயிற்சி. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றமே, அந்த டைம்லயே அவங்க எந்திரிச்சிருவாங்க. 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பழைய சாதம் எடுத்துட்டு வயலுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி நீராகாரம், அதான் அந்த பழைய சாதத்துல உள்ள அந்த தண்ணி குடிப்பாங்க. சோ பழைய சோறு அப்படின்னு சொல்றோம்ல, இன்னைக்கு அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க ஹோட்டல்லாம். ஆனா நமக்கு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பழைய சோறு அப்படின்னா என்னன்னு கேக்குற மாதிரி இருக்கு. அப்போ இந்த பழைய சாதம் தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய இந்த டிஃபன் ஐட்டம் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து வருஷத்துல ஒரு நாள் தான் சாப்பிட்டாங்க. சோ நல்ல உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் இருந்தது, நல்லா வேலை செஞ்சதுனால என்ன செய்வாங்க, அலுப்புல தூங்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு டெக்னாலஜினால நம்மளுக்கு வந்து நிறைய அதான் போன் பாக்குறோம், டிவி பாக்குறோம், அதே மாதிரி உட்காந்தே ஒர்க் பண்றதுனால நம்ம உடம்புல ஹீட்டு, ஸோ எல்லாமே இதாகுது. நம்ம வந்து என்ன செய்வோம், வாரத்துக்கு ஒரு தடவை கூட, மாசத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆயில் பாத் எடுக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா அப்படி விட்டதுனாலதான் நம்மளுடைய உடம்பு வந்து அதோட ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு போயிட்டு இருக்கு. ஸோ முன்னோர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்தாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் ஃபாலோ பண்ணுவோமே. அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு இம்யூனிட்டி நல்லா கிடைக்கும். அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோமே. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel.